மங்களத்தின் சின்னம். ஆன்மிக கதைகள். எவ்வகையான திரியை பயன்படுத்தினால் எத்தகைய பலன் கிடைக்கும் என்பதை நமக்கு முன்னோர் வழிகாட்டிச் சென்றிருக்கிறார்கள். அதை பின்பற்றினால் நாம் விரும்பும் பலனை அடைவது எளிது. குடும்ப நலனுக்காகவும் உறவினரின் நலனுக்காகவும் விளக்கேற்றி பூஜிக்கும் பொழுது அதற்குரிய எண்ணெயை தேர்ந்தெடுப்பதைப் போல விளக்கில் போடப்படும் திரியையும் தேர்ந்தெடுக்க வேண்டும். எவ்வகையான திரியை பயன்படுத்தினால் எத்தகைய பலன் கிடைக்கும் என்பதை நமக்கு கிடைக்கும் என்பதை முன்னோர் வழிகாட்டி சென்றிருக்கிறார்கள். அதை பின்பற்றினால் நாம் விரும்பும் பலனை அடைவது எளிது. பொதுவாக பஞ்சித்திரியே விளக்கேற்ற தகுந்தது. பஞ்சித்திரி போட்டு தீபம் ஏற்றினால் நல்லவையெல்லாம் பெறலாம். வாழைத்தண்டிலிருந்து நார் எடுத்து திரியை காய வைத்து விளக்கேற்றலாம். இத்தகைய திரியை பயன்படுத்தி தெய்வ குற்றத்திலிருந்து விடுபடலாம். இல்லத்தில் செல்வ வளம் பெருக வேண்டும் என்று விரும்பினால் வெள்ளரிக்கின் இலை பட்டையினால் திரி செய்து அதை கொண்டு விளக்கேற்றலாம். இதுபோல தாமரை தண்டிலிருந்து பிரித்தெடுத்த நூலால் திரி செய்து போட்டு தீபமேற்றினால் செல்வம் நிலைப்பதுடன் செய்த பாவங்களும் அகலும். புதிதாக மஞ்சள் வண்ண துணி வாங்கி அதில் திரி செய்து போட்டு தீபமேற்றலாம். இதனால் அம்பாளின் பேரருள் கிடைக்கும். மேலும் நோய்களை அகற்ற வல்லது சிவப்பு துணியினால் திரி செய்து போட்டால் திருமண யோகம் கிட்டும், புத்திர பாக்கியமும் ஏற்படும். விளக்கு ஏற்றும்போது பின்பற்ற வேண்டிய விதிமுறைகள். உச்சியில் இடும் பொட்டு தேவியின் நெற்றி பொட்டு, அடுத்த மூன்றும் திருநயனங்கள், அதற்கடுத்த இரு பொட்டுக்கள் கைகளாகவும் கீழ்ப்பகுதியில் வைக்கப்படும் பொட்டுக்கள் திருப்பாதங்கள் எனவும் கொள்ள வேண்டும். பித்தளை அல்லது வெள்ளி வெண்கலத்தாலான விளக்கை பூஜை செய்ய சிறந்தது. மரப்பலகை அல்லது தாம்பாளத்தின் மீது விளக்கை வைக்க வேண்டும். தலைவாழை இலை மீது குத்துவிளக்கை வைத்து பூஜிக்கலாம். திருவிளக்கை விபூதி, குங்குமம், சந்தனம் இவற்றால் பொட்டிட்டு அலங்கரிக்கும். விளக்கின் உச்சி பகுதியில் ஒரு பொட்டு, அதற்கு கீழே மூன்றும், அதனடியில் இரண்டும், கீழ்ப்பகுதியில் இரண்டு பொட்டு என மொத்தம் எட்டு பொட்டுக்கள் வைக்க வேண்டும். உச்சியில் இடும் பொட்டு தேவியின் நெற்றி பொட்டு, அடுத்த மூன்றும் திருநயனங்கள், அதற்கடுத்த இரு பொட்டுக்கள் கைகளாகவும் கீழ்ப்பகுதியில் வைக்கப்படும் பொட்டுக்கள் திருப்பாதங்கள் எனவும் கொள்ள வேண்டும். விளக்கில் நிறைய எண்ணெய் வேண்டும். இடையிடையே எண்ணெய் ஊற்றக்கூடாது. இரு திரிகள் இட்டு ஐந்து முகங்களில் ஏற்ற வேண்டும். பூச்சரத்தையோ அல்லது மாங்கல்ய சரட்டையோ விளக்கில் தண்டில் பகுதியில் சுற்றலாம். விளக்கு பூஜை செய்கிற விளக்கின் சுடரிலிருந்து ஊதுவத்தி, கற்பூரம் இவற்றை ஏற்றக்கூடாது. திருவிளக்கிலே தேவியே உரைகிறாள். விளக்கை வழிபடுவதன் மூலம் தேவியை ஆராதனை செய்கிறோம். அகிலத்தை காத்தருள் புரியும் அன்னையின் அருளை பெற திருவிளக்கு பூஜை எளிமையானது. திருவிளக்கை அணைக்கும் பொழுது ஒரு துளி பாலை ஜோதியில் வைத்து அல்லது திரியை மெல்ல உட்புறம் இழுத்தோ அணைக்கலாம். குத்துவிளக்கு பூஜையை சுமங்கலி பெண்களும் கன்னியரும் கூடி கோவில்களில் செய்தால் வீடும் நாடும் சுபீட்சமடையும். இவையே மங்களத்தின் சின்னம். தேங்காய் எண்ணெயால் விளக்கேற்றி கணபதியை வழிபட்டால் அவருடைய அருளை பெறலாம். லட்சுமி கடாட்சம் பெற விரும்பும் பெண்கள் பசும் நெய்யால் விளக்கேற்றி வழிபட வேண்டும். விளக்கு மங்களத்தின் சின்னம்.
விளக்கை பூஜை செய்வது தொன்று தொட்டு வழக்கத்தில் உள்ளது. தீபத்தையே தெய்வமாக வழிபாடு செய்வது வழக்கில் உள்ளது. விளக்கேற்றுவது என்பது காலையிலும் மாலையிலும் நடைபெற வேண்டும். மானுட வாழ்வில் ஐம்பொறிகளையும் தன்வசப்படுத்தி ஒளிபெறச் செய்ய வேண்டும் என்பதை வலியுறுத்தவே ஐந்து முகங்கள் கொண்ட விளக்கினை வழிபடுகிறார்கள். இந்த ஐந்து முகங்களும் அன்பு, நிதானம், சமயோஜிதம், சகிப்புத்தன்மை, மன உறுதி எனும் ஐந்து குணங்களையும் குறிக்கிறது. ஐந்து முகங்களில் திரியிட்டு தீபமேற்றி வழிபடும் பெண்கள் உன்னத பண்புகளை போற்றிடுவர். விளக்கை நன்கு தேய்த்து துடைத்து பின்பு ஏற்ற வேண்டும். விளக்கில் விடும் எண்ணெய், நெய் இவற்றிற்கு உரிய பலன்கள் உள்ளன. எதை விரும்புகிறோமோ அதற்குரிய எண்ணெயை விளக்கில் பயன்படுத்தினால் விரும்பியதை அடையலாம். சகலவிதமான செல்வங்களையும் சுகபோகங்களையும் விரும்புவோர் பசு நெய் ஊற்றி விளக்கேற்ற வேண்டும். குல தெய்வத்தை வழிபடும்போது வேப்பெண்ணெய், இழுப்பெண்ணெய், பசு நெய் மூன்றையும் சம விகிதத்தில் கலந்து விளக்கில் ஊற்றி ஏற்றிட வேண்டும். கணவன் மனைவிமாரிடையே அன்பு நீடித்திருக்கவும் உறவினர்கள் நன்மை அடையவும் விளக்கெண்ணெயால் விளக்கேற்ற வேண்டும். தேங்காய் எண்ணெயால் விளக்கேற்றி கணபதியை வழிபட்டால் அவருடைய அருளை பெறலாம். லட்சுமி கடாட்சம் பெற விரும்பும் பெண்கள் பசுநெய்யால் தான் விளக்கேற்றி வழிபட வேண்டும். மகாவிஷ்ணுவுக்கு உகந்தது நல்லெண்ணெய் தீபமே. எந்த தெய்வத்தை வழிபடுவதாயிருந்தாலும் நல்லெண்ணெயே ஏற்றது.